வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji முருகன் உபாசகர். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. எப்படின்னா, சாமி எனக்கு என்னவோ தெரியல, முன்னோர்கள் இட்ட சாபம் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் எங்கே போனாலும், ஒரு ஜோசியம் பார்க்க போனாலும், இல்லை ஒரு அருள்வாக்கு கேட்க போகிற இடத்துல எங்கே போகிறேன்னா அங்கெல்லாம் இது போல் சொல்கிறாங்க. சாமி குறி சொல்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் எங்களுக்கு வந்து முன்னோர் இட்ட சாபம் இருக்குது, முன்னோர் இருக்கிற விட்ட சாபத்தால் வந்து நீங்கள் எங்கே போனாலும் ஈடு ஏற மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க இன்னும் என்கிட்ட வந்து கேட்பாங்க. நானும் பார்த்து சொல்லுவேன், அருள்வாக்கில் வந்து உங்களுக்கு சாபம் இருக்குது, முன்னோர்கள் இட்ட சாபம் இருக்குதுன்னு சொல்லுவேன். அதை இப்போ அவங்க வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா இவங்களே என்கிட்ட சொல்லுவாங்க, இது போல் முன்னோர் சாபம் இருக்குதுன்னு. நான் வந்து அந்த சாபத்துலேருந்து நீங்கள் எப்படி சாபத்தை விடுவிச்சுக்கலாம், சாபத்திலேருந்து நீங்கள் எப்படி வெளியில் வரலாம், அதை வந்து நான் வந்து சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த சாபத்துலேருந்து வெளியே வந்துடலாம். இது எப்படின்னா, பக்கத்து வீடு முன்னோர்னா உங்கள் சொந்தக்காரால், இப்போ உங்கள் சொந்த பந்தம் இருக்கிறாங்க இல்லையா, உங்கள் இப்போ வந்து மூணு தலைமுறைக்கு அப்புறம் வந்து விடுற சாபம், முன்னோர்கள் விடுற சாபம் வந்து 3 தலைமுறைக்கு அப்புறம் வந்து இருக்கிறவங்கள தாக்கும். அந்த இது சாபம் வந்து தாங்கும், அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும், அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொடுக்கும். எங்கே போனாலும் தீராத தொல்லை இருக்கும். அது வந்து அந்த சாபத்துலேருந்து வெளியே வர முடியாது. எப்படின்னா சொந்தக்காரே அவங்க தாத்தா பாட்டியாக இருக்கலாம், ஆயா, அது போல் இருந்து விடுற சாபமும் வந்து 3 ஜென்மத்துக்கு அப்புறம் அதான் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சாபம் தோஷமாக ஆகி அந்த பித்ரு தோஷத்தில் மாட்டிக்கின்னு அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்து வீடு, நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, இல்லை சைடில் எதிரில் யார் இருக்கிறாங்களோ அவங்களும் சாபம் விட்டால் 3 தலைமுறைக்கு அப்புறம் இருக்கிற வரக்கூடிய சந்தி அவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த சாபம் வந்து பலிக்கும். ஏன் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க விட்டா தானே பலிக்கும், ஏன் அடுத்தவங்க விடுறது பலிக்குது, அந்த சாபம் ஏன் நம்மளுக்கு தாக்குதுன்னு நீங்கள் கேட்பீங்க. அது எப்படின்னா, எல்லாருமே 3 தலைமுறை ஆச்சுன்னா அந்த சாபம் வந்து சாதாரண மனிதர்கள் வந்து விடுற சாபம் வந்து வயசானவங்க அவங்க சொல்கிற வாக்கு கரெக்டாக பலிக்கும். அது வந்து 3 தலைமுறைக்கும் வந்து அந்த சாபம் வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும். இதுலேருந்து நம்ம வந்து விடுவிச்சுக்கலாம். எப்படி விடுவிச்சுக்கலாம்னா, நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த சாபத்தில் இருந்த முன்னோர்களை இட்ட சாபம் 3 தலைமுறை ஆகவே அந்த சாபத்தில் நம்ம மாட்டிக்கணும். நம்ம அந்த சாபத்தில் வந்து ரொம்ப நொந்து போய் இருக்கிறோன்னு இருக்கிறவங்க நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இதே வந்து இன்னொன்று எப்படின்னா, உங்களுக்கு வந்து சொத்துல எப்படி பங்கு உண்டோ, சொத்துனா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு மண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை வீடு, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, ஆஃபீஸு எல்லாம் வச்சுருப்பீங்க. இப்போ வசதி வாய்ப்பு ஆகி இந்த நிலைமையில இருப்பீங்க. இருந்து உங்களுக்கு அந்த கர்ம வினை சாபம் இருக்கும். அது வந்து அந்த மண்ணில் உங்கள் சொத்துல எப்படி உங்களுக்கு உரிமையாக பங்கு இருக்குதோ, அதேமாரி வந்து முன்னோர்களை இட்ட சாபத்திலையும் உங்களுக்கு பங்கு இருக்கும். இது நல்லா கூர்ந்து கவனித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். எப்படின்னா, உங்களுக்கு சொத்துல எவ்வளோ பங்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து சாபத்திலையும் பூர்வ ஜென்ம முன்னோர்களை இட்ட சாபத்திலையும் உங்களுக்கு பங்கு உண்டு நிச்சயம். இதை வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாபத்துலேருந்து வெளியே வந்துடலாம். எளிமையான முறையில் கொஞ்சம் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டீங்கன்னா இந்த சாபத்துலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். என்ன பண்ணுறீங்க, கர்ப்பிணியாக இருக்கிற பெண்ணாக பாருங்கள். எப்படின்னா, கர்ப்பிணியாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறவங்களாம் இல்லை, ஏழ்மை நிலையில் இருக்கணும். அவங்க ஏழ்மை நிலையில் இருந்து அவங்க வந்து மருத்துவ போயிட்டு மருத்துவரை நாடி அவங்க வந்து பிரசவம் குழந்தை போகிறது பெற்று எடுக்கிற அளவுக்கு வந்து வசதி இல்லாத ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கணும். அவங்க போக முடியாத, பணம் காசு இல்லாமல் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுன்னு அவங்க அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தில் இருக்கணும். அவங்க அது மாதிரி ஆளாக பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும். எப்படி செய்யணும்னா, நீங்கள் வந்து அவங்க கர்ப்பிணியாக இருக்கிறாங்க, குழந்தை பிறக்க போகுது, உங்களுக்கு குழந்தை பிறக்கிற அந்த தேதி அவங்கள கேட்டுக்குங்க, தெரியும், அவங்க சொல்லுவாங்க. இது போல் இந்த டைமில் இப்போ குழந்தை பிறகுன்னு சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, அவங்கள இட்டு போய் கர்ப்பிணியாக இருக்கிறவங்கள இட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பிரசவத்தை வந்து கிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன உதவி, அவங்க குடும்பத்தில் என்ன உதவி, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு எவ்வளோ பணம் காசாக இருந்தாலும் செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முன்னோர்கள் இட்ட சாபத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். எப்படின்னா, இப்போ வந்து இட்டு போய் ஒருத்தவங்களை வந்து நீ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறீங்க, கர்ப்பிணியாக இருக்கிறவங்கள அட்மிட் பண்ணுறீங்க. அவங்க குழந்தை பிறக்கும் போது ரெண்டு பேர், இப்போ ஒரு ஆளை சேர்க்குறீங்க, ரெண்டு பேராக இப்போ இன்னொரு ஆள் வெளியே வருது இல்லையா, அவங்க வந்து குழந்தைய பெற்று எடுக்கிறாங்க இல்லையா, அது எடுத்த உடனே உங்களுக்கு இட்ட சாபம், முன்னோர்கள் இட்ட சாபம் பூரா அப்படியே வந்து பூர்வ ஜென்மத்து கர்ம வினை எதுவாக இருந்தாலும் எல்லாமே அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து நிவர்த்தனை ஆகிடும், சாந்தமாக ஆகிடும். நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் வர்றதுக்கு அப்படியே வந்து வழியை உருவாக்கி கொடுக்கும். மேலே இருந்து பார்க்குறவங்க அனைவருமே உங்களுக்கு அந்த சாபத்துலேருந்து உங்களுக்கு வந்து விடுவிச்சிருவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வரனை கொடுப்பாங்க. நீங்கள் அது போல் செஞ்சீங்கன்னா, நல்ல ஒரு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் வந்து அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து நல்ல ஒரு சொத்து சுகம் இருக்கும், சொத்து சுகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லை வந்து நல்லா வந்து இப்போ வசதி வாய்ப்பாக இருந்து திடீர்னு ஏழ்மை நிலைக்கு போயிடுவாங்க, ரொம்ப கஷ்டத்தில் போயிடுவாங்க. கேட்டால் பித்ரு தோஷம், உங்கள் கர்மா வினையால் நீங்கள் இது போல் ஆயிட்டீங்க, முன்னோர்கள்ட்ட சாபத்தால் நீங்கள் இது போல் ஆயிட்டீங்க. ஒருத்தவங்க வந்து ரொம்ப வந்து பிறந்ததுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும், அவங்க முடிவு காலம் முடிகிற வரைக்கும், இப்போ பிறந்து வளர்ந்து அவங்க ஒரு இது ஆகி அவங்க வந்து முதுமையாக வந்து அவங்க வந்து மறுபடியும் வந்து அவங்க உயிர் போகிற வரைக்கும் அந்த கரும வினை இருந்ததுன்னா அந்த கஷ்டம் இருந்துக்கினே இருக்கும். ஒரு நல்ல நிலைமைக்கே வர முடியாது, அப்படியே அதிலேயே வச்சுருக்கும் அந்த கரும வினை இருந்ததுன்னா, முன்னோர்கள்ட்ட சாபம் இருந்தால். அதெல்லாம் வந்து இது வந்து சரி பண்ணிடும். இப்போ வந்து மாசமாக இருந்து அவங்க கர்ப்பிணியாக இருந்து அவங்கள இட்டும்போய் ஹாஸ்பிட்டலில் உதவி செஞ்சு அவங்கள வந்து குழந்தை பிறக்கிற வரலும் கிட்ட இருந்து அவங்கள பார்த்து வீட்டில் இட்டாந்து விட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்ம வினை முன்னோர்கள் இட்ட சாபம் நீங்கிடும். அது போக நீங்கள் அதெல்லாம் வந்து நான் எங்கெங்கே போய் தேடுறது, அவங்க எங்கே இருக்கிறாங்க, எங்கே ஏழ்மையாக இருக்கிறாங்க, அவங்களாம் பார்க்கணும், நான் பார்த்து எப்படிங்க உதவி பண்ணணும், அதெல்லாம் ரொம்ப நடக்கிற கதையான்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி அதுவும் ஆனால் அது செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து முழு பலன் கிடைக்கும். அப்படி அது செய்ய முடியலன்னா இன்னொரு இது இருக்குது. எப்படின்னா இப்போ வந்து குழந்தை பிறந்த குழந்தைக்கு வந்து இப்போ ஒரு குழந்தை பிறந்து இருக்கும். அந்த குழந்தைக்கு வந்து ஒரு எப்படின்னா பிறந்து ஒரு மாதத்துலேருந்து 3 வயசு, 1 வயசு வர வரைக்கும் அது கணக்கு இருக்குது. இப்போ பிறந்துதா ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், அது போல் வந்து 1 வயசு 12 மாதம் வருது பாருங்க, அது வரைக்கும் வந்து ஒரு கணக்கு இருக்குது. இந்த இதுக்குள்ளே நீங்கள் செய்யணும், உதவி செய்யணும். எப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாத இருக்கும். ஒரு ஒரு குழந்தைங்க உடம்பு சரியில்லாத எப்படின்னா பணம் கட்டி குழந்தைக்கு ஏதாவது ஒரு நோவு இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் அந்த குழந்தைக்கு, இவ்வளோ பணங்க கொடுத்து செலவு பண்ணி அந்த குழந்தைய வந்து நல்லா ஆக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களால முடியல. எப்படின்னா அவங்களால அந்த ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி பண்ணலாம். அது எத்தனை வயசுனா ஒரு மாதம் பிறந்த குழந்தை, ஒரு மாதத்துலேருந்து 3 வயசு குழந்தையா இருக்கணும், அதுக்குள்ளே இருக்கணும். 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகளாம் உதவி பண்ணக்கூடாது. பண்ணால் அந்த சாபம் வந்து நிவர்த்தி ஆகாது. 3 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத மன அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, உடம்பு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நல்லா ஆக்க முடியாத ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வீட்டிலே வச்சுன்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க குழந்தை நோவோட இருக்கும், உடம்பு சரியில்லாத இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்ட வசதி வாய்ப்பு இல்லை, எல்லாம் பார்த்தோம், பணம் இருந்தால் தான் சரி பண்ண முடியுன்ட்டாங்க, வீட்டில் கொண்டாந்து வச்சுருப்பாங்க. அந்த போல் இருக்கிற குழந்தைங்களையும் நீங்கள் வந்து நல்லா உதவி செஞ்சீங்கன்னா, உங்களால் முடிஞ்சதை பணம் காசு கொடுத்து அந்த குழந்தைக்கு உடம்பு நல்லா ஆகிறதுக்கு நல்லா உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முன்னோர்கள் இட்ட சாபம் வந்து அப்படியே வந்து மாயமாக மறைஞ்சிரும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடும். நீங்கள் எப்படி தான் போகுதுன்னே தெரியாது. இது வந்து நல்லா இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த முன்னோர்கள் இட்ட சாபத்துக்கு கர்ம வினை பித்தர் தோஷம் இதெல்லாம் நீங்கிறதுக்கு பரிகாரம் நிறைய பரிகாரம் போட்டுக்கிறாங்க. பரிகாரம் போட்டு பரிகாரம் செய்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அந்த பரிகாரம் வந்து பலனை கொடுக்க மாட்டேங்குதுங்க. என்னதான் பரிகாரமோ நாங்கள் செய்கிறோம், ஒன்றும் கொடுக்க மாட்டேங்குது. என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களே வந்து சொல்கிறாங்க, என்ன சாமி நாங்கள் வந்து நிறைய பரிகாரம் செஞ்சு பார்க்குறோம், செய்கிறோம், ஒன்றும் ஒரு பலனும் கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க. இது போல் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாரி இது போல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து கை கண்டு பார்க்கலாம். நீங்கள் நேரடியாக அந்த பித்ரு தோஷம் எப்படி நீங்குது, பித்ரு இட்ட சாபத்தால் நீங்கள் எப்படி வெளியில் வரீங்கன்னு நீங்களே உணரலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும். எப்படின்னா நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த போல் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்லது செய்ய ஆரம்பிச்சுன்னா ஆண்டவனே துணை இருப்பான் உங்களுக்கு. எப்படின்னா ஒரு குழந்தை பெற்று எடுக்கிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கிறீங்க பாருங்கள், ஒரு உதவி செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவாக வந்து மனம் இறங்கிடுவார் ஆண்டவன். அந்த பித்ரு தோஷத்தை வந்து அவங்க அதை சரி பண்ணதுக்கு அவங்க வழியை வகுத்து விட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு தடையாக இருந்தாலும் எல்லாத்தையும் உடச்சி விட்டு உங்களுக்கு வந்து நல்ல நிலைமைக்கு போகிற அளவுக்கு அந்த குடும்பமும் நல்லா ஆகின மாரி ஆகிடும். அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி பண்ண மாரி இருக்கும். உங்கள் குடும்பத்தில் வந்து நல்ல நல்ல நிலைமைக்கு நீங்களும் வர ஆரம்பிச்சிருவீங்க. மனசில் வந்து நல்ல எண்ணம் இருக்கணும். இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த முன்னோர்கள் இட்ட சாபத்துலேருந்து வெளியே வந்துடலாம். வெளியே வந்து உங்கள் குடும்பம் நல்ல மாதிரியாக இருக்கும். அதே போல் வந்து இதோட செஞ்சதாட விடாதீங்க. அதே போல் நிறைய பேருக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அன்னதானம் இது போடுங்க. இல்லை உங்களால் இப்போ சாப்பாடு செஞ்சு போட முடியலையா, காசு பணம் ஏதாவது கொடுத்து உதவி பண்ணுங்கள். ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு பணம் காசு கொடுத்து உதவி பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து அந்த ஆண்டவன் பார்ப்பான், இறைவன் பார்த்து உங்களுக்கு நல்ல வழியை காமிப்பான். காமிச்சு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பான். கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு பிரகாசமாக இருக்கும், நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துடுவீங்க. நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.